ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்ததுமே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா நம்மளோட இந்த வேர்ல்டில் வந்து எல்லாவோட விஷயத்திலும் வந்து ஒரு சில விஷயங்களை பிடிச்சவங்க இருப்பாங்க. இது வந்து நாங்கள் ஏன் போடுறோம் அப்படின்னா, கோஸ்ட் பிரியர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்காண்டி தான் இந்த இது. தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, யார் அவள் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு கதையும் இல்லாமல் நிஜமும் இல்லாமல் ஒரு கோஸ்ட்டை பற்றின இது. வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் வந்து இப்போ தூங்கிட்டு இருக்கான். ஒரு நள்ளிரவு ஒரு 11:50 இருக்கும். அவனுக்கு திடீர்னு வந்து ஒரு கனவு தோன்றுது. அந்த கனவுல அவனுக்கு முன்னாடி வந்து ஒரு பெண் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மூங்கில் பையன் காஃபி சாப்பிட்டு குளிக்க கிளம்புறான். குளிச்சுட்டு டிஃபன்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டான். போகிற வழியில் தன்னோட ஃப்ரெண்டை சந்திக்கிறான். சந்திச்சுட்டு பேசிட்டு தன்னோட ஒரு முக்கியமான வேலையாக எமர்ஜென்சியாக இன்றைக்கி வந்து நீ தான் என்னோடய வேலைக்கு வந்து போயிடாகணும், அதுவும் சென்னையிலேருந்து பெங்களூருக்கு நீ தான் அந்த முக்கியமான வேலைக்கு நீ போயிட்டு வரணும், வேறு யாரும் அதுக்கு வந்து இதாக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ சொல்லியும் கேட்கல, அவனை தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்க ஓகேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு, இந்த மாதிரிம்மா நான் இன்றைக்கி வர மாட்டேன், நாளைக்கு காலையில் தான் வீட்டுக்கு வருவேன், நான் பெங்களூர் வரைக்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான்.
கிளம்புறான். அப்படியே தன்னோட காரில் ஏறி மெதுவாக மூவ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ரீச் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கான். அவன் வர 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 ஒரு இடத்துல வந்தமே அவனுக்கே ஒரு பகீர். எந்த மூங்கில் காடை அவன் கனவுல பார்த்தானோ அதை ஸ்டார்ட் பண்ணான். ஆனால் அவன் நினச்சது மாதிரி இல்லை. அங்கே வண்டி ஸ்டார்டிங் ட்ரபுள், ஸ்டார்ட் ஆகலை. அவனுக்கு ஒரு நிமிஷம் முகமெல்லாம் வேர்க்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, படபடப்பா இருக்குது. பக்கத்தில் இருக்க வாட்டர் பாட்டில் எடுத்து வாட்டர் குடிச்சிட்டு இருக்கான். அவன் வாட்டர் அண்ணாந்து குடிச்சிட்டு இருக்கான். அவனோட முன்னாடி இருக்க மிரர் கண்ணாடியில் அப்படி வாட்டர் குடிச்சிக்கிட்டே அவன் பார்க்குறப்ப அவனோட பேக் சைடு கார் பக்கம் பின்னாடி இருந்து அதே பொண்ணு பொண்ணு யார் நீ அப்படின்னு மறுபடியும் ஒரு குரல். அப்போது ஒரு இது மறுபடியும் அவன் திரும்ப திரும்ப ஆச்சரியப்படுறமான விஷயம் நடக்குது. ஆனால் அந்த கனவுல இவனோட கையில் இருந்த அந்த விளக்கு அந்த பொண்ணோட கைக்கு வருது அடுத்த நொடியே. அப்போ சற்று அப்படியே நடக்கிறத வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நடக்க இது பண்ணுறான். அடுத்து என்ன நடக்குமோன்ற அவனோட மனசுக்குள்ளே இருக்கிற பயம் இப்போ அவனுக்கு நடக்குது. என்ன நடந்துட்டு இருக்குது இங்கே, என்ன நடக்குது, என்ன அந்த இடத்துல இல்லை, இங்கே என்ன நடக்குது என்னன்னே ஒன்றும் புரியல, அவனுக்கும் ஒன்றும் புரியல. அங்கே அப்படியே ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நிற்கிறான். அந்த வழியாக வந்த இன்னொரு கார், சார் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புறான். கிளம்புறப்ப அவன் காரில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான், யோசிச்சுட்டே போயிட்டே இருக்கான். ஒரு 2 மினிட்ஸ் கடந்தோடனே கொஞ்சம் தூரத்துலேயே திரும்பவும் அதே பொண்ணு அவன் கிராஸ் பண்ணி போகிற அடுத்ததில் நடந்து போயிட்டுருக்கான். சார் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் காரை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறான். சார் வேணாம் சார், இன்னும் இங்கெல்லாம் நிப்பாட்ட வேணாம், இந்த இடமெல்லாம் மோசமான ஏரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார், நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவன் அந்த காரில் வந்தவர் சொல்ல அதை கேட்டுட்டு கொஞ்சம் அமைதியாயிட்டான். அப்புறம் வீட்டுக்கு வந்து ரீச் ஆன உடனே தான் அம்மா கிட்ட எல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, அம்மா இன்றைக்கி ஆஃபீஸ் போகல, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். அப்போ தான் அவன் என்ன நினச்சானோ அதோட இது அவனுக்கு என்ன நடந்துச்சோ அந்த கனவு மறுபடியும் ரீவன் ஆகுது. ஸோ அவன் வந்துட்டுருக்க அதே ஸ்பாட்டில் அதே இடத்துல அவனோட கார் இருந்திருந்தா அந்த ரீவானான அந்த கனவுல அவனுக்கு திரும்பவும் அதே இடம், அதே இது, அதே பொண்ணு எல்லாமே வருது. அப்போ அந்த இடத்துல அந்த டைமிங்கில் அவனோட கார் ஆக்சிடென்ட் ஆன இது அந்த காருக்குள்ளே அவன் தான் இருந்திருக்கான். ஸோ அந்த பொண்ணு வந்து அவனை வந்து காப்பாற்றாமல் இருந்திருந்தா அந்த இடத்துல வந்து அவனை வந்து இறந்துருப்பான். அப்போ அந்த பெண் யார், என்ன அப்படின்னு யோசிக்கிறான். அப்போது சற்று கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணும் அதே இடத்துல ஒரு விபத்தில் பலியான பொண்ணு தான். அந்த பொண்ணோட பேர் மஞ்சு. பொதுவாக ஆவிகள் ஆத்மாக்கள்னாவே பழி வாங்கும். ஆனால் இந்த ஆத்மா ஒரு நல்ல குணம் கொண்டு இருந்ததுனால அவனை வந்து அந்த விபத்திலிருந்து காப்பாற்றுறதுக்காக மட்டுமே ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து அந்த ஆத்மா வந்து அவனை காரை விட்டு இறக்கி அவனை திசை திருப்பி ஒரு 2-3 நிமிஷம் அவனை அப்படியே கூட்டிகிட்டு போய் அவனோட உயிரை காப்பாற்றிருக்கிறது அப்படின்றது அவனுக்கு புரிய வருது. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த நன்றி கேட்க அந்த ஆத்மா இல்லை. அப்போது இந்த மாதிரி தான் பண்ணுதான், இந்த மாதிரி சில உண்மையான நல்ல ஆத்மாக்களும் இருக்குதா அப்படின்ற வந்தது அப்படின்ற ஒரு இதை வந்து அந்த கதையில் வர அந்த வருண் புரிஞ்சுக்கிறான். ஸோ இதுதான் இதோட கதை. இந்த மாதிரி பல பல சுவாரஸ்யமான கதைகளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட Boobalan Official சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு வேணும். உங்களோட ஆதரவு தான் எங்களோட தொடர்ந்து பதிவு நாங்கள் போட்டுக்கிறோம்.